வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் இந்த முருகன் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னுடைய எதிர்காலத்தை என்னவென்று உனக்கு உணர்த்திவிட நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய எதிர்காலம் என்னவாகும் ஏதுவாகும் என்று எண்ணி நீ கலங்கிய உன்னுடைய கலக்கத்திற்கெல்லாம் ஒரு முடிவினை நான் தந்துவிட வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ தொட்ட எண்கள் என்னவென்று நான் நன்றாக அறிவேன். நான் காண்பித்த நான்கு எண்களில் ஒரு எண்ணை தொட்டு உள்ளே வந்து உன்னுடைய எதிர்காலம் என்னவென்று தெரிந்து கொள்ள நினைக்கிறாய் என்றால் இப்பொழுது இருக்கின்ற உன்னுடைய சூழ்நிலைகள் உனக்கு சரியாக இல்லை என்று தானே அர்த்தம். இப்பொழுது நல்லபடியாக இருந்தால்தான் எதிர்காலத்தை எண்ணி நீ கலங்க மாட்டாயே. இப்பொழுது உனக்கு எல்லாமும் சரியாக இருந்தால் நீதான் உன் எதிர்காலத்தை நினைத்து கலங்க மாட்டாயே. ஆனால் நீ நினைப்பது எல்லாமும் நீ யோசிப்பது எல்லாமும் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றியதாக இருக்கிறது என்றால் இப்பொழுது உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்கள் இருக்கிறது என்றுதான் அர்த்தம். மிகப்பெரிய துன்பங்களை நீ அனுபவித்து கொண்டிருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். சோதனைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடர்ந்து வருகின்ற பொழுது இதையெல்லாம் தாண்டிய ஒரு வெற்றிக்கு உன்னை நீ தயார்படுத்த வேண்டிய நேரம் அல்லவா? இத்தனை காலமும் உன்னோடு வருகின்ற உன் அப்பன் உனக்கான சூழ்நிலைகளை எல்லாம் என்னவென்று மாற்றி கொடுத்திட வரும் பொழுது அதிலிருந்து நீ முழுமையான மகிழ்ச்சியை பெற வேண்டும் அல்லவா? என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் அதற்காக நீ கலங்காதே. உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நிச்சயமாக என் பிள்ளை கண்டு நீ என்னவென்று புரிந்து கொண்டால் அது போதும். கந்தன் நான் உனக்கு இன்று சொல்லக்கூடிய இந்த விஷயங்களில் உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுத்து விட வேண்டும். காரணமில்லாமல் எந்த ஒரு விஷயத்திற்குள்ளும் சிக்கிக் கொண்டிருக்காதே. தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்திற்குள்ளும் என் பிள்ளை நீ மூழ்கி தவிக்காதே. உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே சரியாகவே நடக்கிறது என்பது உன்னுடைய முழுமையான புரிதலாக இருக்கட்டும். கந்தனிருந்து உனக்கு ஒரு மாற்றத்தை நடத்தும் பொழுது, அப்பன் முருகன் நான் இருந்து உனக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும் பொழுது, அந்த இடத்தில் நின்று நீ உனக்குரிய நம்பிக்கையை முழுமையாக பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் அது போதும். என்னாலும் நான் வருவேன் என்பது உனக்கு மிகப்பெரிய அளவிலான சாட்சியாக இருக்கட்டும். எந்த நேரத்திலும் உன்னை நான் தொடர்ந்து வருகிறேன் என்பது இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற பேரதிர்ஷ்டமாக இருக்கட்டும். அத்தனைக்குமான ஒரு மற்றி, அத்தனைக்குமான ஒரு சந்தோஷம், இவை எல்லாமும் உனக்கு கிடைக்கும் காலமும் கைகூடி வந்துவிட்டது. நீ எந்த எண்ணை தொட்டிருந்தாலும் சரி, என் பிள்ளையே, உன்னுடைய உணர்வுகளைக் கொண்டு நான் உனக்கு இன்று பதில் சொல்கின்றேன். உன்னுடைய எண்ணங்களைக் கொண்டு உன் எதிர்காலம் என்னவாகும் என்று நான் உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, எதுவென்றாலும் என்ன நடந்தாலும் இந்த உணர்வுகளுக்கு நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொண்டு உன்னுடைய இந்த மாற்றங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு நல்லபடியான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி நீ செய்யும் பொழுது இந்த வாழ்க்கையில் மிக பெரிய பெரிய விஷயங்கள் அத்தனையும் உன்னை வந்து சேரும் அல்லவா? மிக பெரிய அளவிலான உண்மைகளை எல்லாம் நீ கடந்து இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கிறாய் அல்லவா? உனக்கு கொடுத்த எல்லா பிரச்சனைகளும் உன்னை வந்து சேர்கின்ற எல்லா இன்னல்களும் உனக்கானவற்றை சரிபடுத்தி தரும். உனக்கானவற்றை நிச்சயமாக உனக்கு நல்வழிப்படுத்தி கொடுக்கும். கந்தன் சொன்னது போலத்தான் உன்னுடைய எதிர்காலம் என்னவென்று யோசித்து நீ கலங்குவதை நிறுத்திவிட்டு இப்பொழுது நீ செய்கின்ற செயல்களில் சரியாக கவனம் செலுத்தினால் அது போதும். இப்பொழுது நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களில் நீ ஒவ்வொரு முறையும் மிகுந்த நம்பிக்கையோடு இருந்து விட்டால் அது போதும். உன்னுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க யாராலும் முடியாது. ஆனால் உன் அப்பன் என்னால் முடியும். உனக்கு என்ன நடக்கும் என்பதனை உத்திரவாதத்தோடு எடுத்துச் சொல்ல இந்த கந்தனால் முடியும். கந்தன் நினைத்த மாத்திரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான எல்லா விஷயங்களையும் உனக்கே உனக்கென சரி செய்து கொடுக்க வேண்டிய நேரம். அத்தனைக்கும் உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையும் கிடைக்க வேண்டிய நேரம். என் குழந்தையே, நீ ஆசைப்படுவது எல்லாமும் உனக்கு கிடைக்கும் என்பதனை மறக்காதே. நீ ஆசைப்படுகின்ற விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை மிளிரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி இந்த நேரங்கள் உன் வாழ்க்கையில் என்ன கொடுக்கும் என்பதனை நீ கவனித்து விட்டாயானால் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நிச்சயமாக நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழப்போவதைக் கண்டு எல்லோரும் வியந்து பார்க்கத்தான் போகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு உண்மைக்கு நீ கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சிந்தனைக்கு இந்த வாழ்க்கையில் நீ நல்லபடியாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்னாலுமே இந்த கந்தன் அருள் கிடைக்கும் பொழுது அந்த இடத்தில் உனக்குள் முதலில் தீர வேண்டியது உன்னுடைய குழப்பம். நம் எதிர்காலம் நமக்கு நல்லபடியாக மாறும் என்று நீ நம்ப வேண்டும்.
எதுவுமே நடக்கக்கூடாது என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? கஷ்டமே வரக்கூடாது, சோதனையே வரக்கூடாது, எதிரிகளே இருக்கக்கூடாது, துரோகமே நம் வாழ்க்கையில் வரக்கூடாது என்று சொன்னால் இந்த வாழ்க்கையில் சுவாரஸ்யமே இல்லாமல் போய்விடும் அல்லவா? இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த சுவாரஸ்யங்கள் எல்லாம் குறைந்து விடும் அல்லவா? உண்மையாகவே என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொண்டு உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ முழு மனதோடும் உண்மையாகவும் பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் பேரானந்தம் கொண்டு நீ வாழ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நிலையில் உனக்கு கிடைப்பது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சுவாரஸ்யத்தை கொடுத்திருக்கிறது. உன்னை உயிர்ப்போடு வாழச் செய்திருக்கிறது. நம்மாலும் முடியும், நம்மாலும் வெற்றி பெற முடியும் என்பது போன்ற உணர்வுகளை எல்லாம் உனக்கு கொடுத்திருக்கிறது. இப்படியாக உனக்குள் இது போன்ற விஷயங்களை எல்லாம் கொடுத்த இந்த சோதனைகளை நீ வேண்டாம் என்று சொல்லலாமா? என் குழந்தையே, இது எல்லாமும் இல்லாத ஒரு நிலை நிச்சயமாக ஒரு நாள் வரும். அந்த நேரம் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கடந்து நீ நல்ல நிலைக்கு வந்திருப்பாய். எல்லா விஷயங்களையும் தாண்டி நீ பெருமகிழ்ச்சியை உணர்ந்திருப்பாய். உன்னோடு இந்த கந்தன் சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு எதை சொல்லி கொடுக்கிறது என்பதனை என் குழந்தை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்வாய். கந்தனிருந்து உனக்கு கந்தனிருந்து உனக்குள் நல் மாற்றங்களை தரக்கூடிய இந்த கால நேரம் உனக்கு கைகூடி வரும் பொழுது அத்தனையிலும் நீ மிகப்பெரிய நம்பிக்கையை பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்காக நான் வருவேன் என்பதும் உனக்காக நான் தருவேன் என்பதும் எப்பொழுதும் உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். அப்பன் முருகன் நான் உனக்கு செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையும் முழுமையான சந்தர்ப்பங்களை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தடுமாறி விடாமல் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு தடுமாற்றங்களும் இல்லாமல் நீ நல்லபடியாக வாழ வேண்டிய நேரம். உன் எதிர்காலம் உனக்கு நன்மைகளை கொடுக்கும். உன்னுடைய எதிர்காலம் உனக்கான மாற்றங்களை கொடுக்கும். அடுத்தது என்னவென்று உன்னை நிச்சயமாக வாழச் சொல்லும். கந்தனின் அருள் ஆசிகளோடு உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகளை எல்லாம் சர்வ நிச்சயமாக உனக்கு எடுத்து தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எது நடந்தது என்று நாம் நினைத்தாலும் அந்த இடத்தில் நின்று நாம் நமக்கான வெற்றியை நிறைவாக பெற்றிட வேண்டும் அல்லவா? நமக்கான மாற்றங்களை நாம் உறுதியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனால் என் பிள்ளையே, கந்தனின் அருளாசிகள் உன் எதிர்காலத்தை நல்லபடியாக தீர்மானிக்கிறது. நீ தொட்ட எண் எதற்காக தெரியுமா? உனக்குள் ஒரு நம்பிக்கையை கொடுப்பதற்காகத்தான். சரி, இந்த எண்ணை தொட்டிருக்கின்றோம், கந்தன் என்ன சொல்கிறார் என்று பார்க்கலாம் என்று சொல்லியாவது என் வார்த்தைகளை கேட்க உள்ளே வருவாயல்லவா? அதற்காகத்தான் அப்பன் அதை சொல்லி இருக்கின்றேனே தவிர என் பிள்ளை, இனி எந்த நிலையிலும் நமக்கு நடக்குமோ நடக்காதோ என்று சொல்லி கலங்காதே. நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கானவற்றை இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக நடத்தி கொடுக்க நான் வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையும் நீ விரும்பியபடி உனக்கான மாற்றத்தை தரும் நேரம். இனி எல்லா சூழ்நிலைகளிலும் நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உனக்கு நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.